ஒரு காலத்தில் மனிதன் தனது பயணத்தை கால் தடங்களால், பின்னர் குதிரை வண்டிகளால், பட்டுப் படகுகளால் மட்டுமே செய்து வந்தான். ஆனால் உலகம் வளர தூரம் குறைய வேண்டும் என்ற மனிதனின் ஆசை அதிகரித்தது. அப்போதே பிறந்தது நம் வாழ்க்கையை மாற்றிய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று, ரயில். இன்று நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரயிலுக்கு பின்னால் என்ன கதை இருக்கிறது? அதை எப்படி உருவாக்கினார்கள்? இந்த பயணம் எங்கே ஆரம்பித்தது? அதை முழுசாக பார்ப்போம். 17ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கல் போன்ற நிலக்கரி அதிகம் கிடைத்தது. தொழிற்சாலைகள் பெருகின. இந்த நிலக்கரியை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான எளிய வழி தேவைப்பட்டது. அதற்காக முதலில் உருவாக்கப்பட்டது மரத்தாலான குறுக்கு வழிகள். அதில் குதிரைகள் இழுக்கும் வண்டிகளை ஓட்டினர். ஆனால் அதுவே ரயிலின் முதல் வடிவம் என்பதை குறைவாகவே மக்கள் அறிந்திருக்கிறார்கள். குதிரை வண்டி ரயில் அல்ல. ஆனால் ரயிலுக்கு வழிகாட்டிய முதல் பாதை அதுதான். 18ஆம் நூற்றாண்டில் விஞ்ஞானிகள் நீராவியின் சக்தியை கண்டுபிடித்தனர். நீரை காய்ச்சி அது நீராவியாகி அந்த அழுத்தத்தால் பிஸ்டன்களை இயக்க முடியும் என்பதை அறிந்தனர். இதுதான் தொழில்துறை புரட்சியின் இதயம். இந்த நீராவி இயந்திரத்தையே ரயில் ஓட்ட சக்தியாக மாற்றலாம் என்ற கருத்து முதலில் தோன்றியவர் George Stephenson என்ற இங்கிலாந்து பொறியாளர். ஒரு 1829இல் ஸ்டீபென்சன் தனது மகன் ராபர்ட்டுடன் சேர்ந்து ஒரு புதிய நீராவி இயந்திர ரயிலை உருவாக்கினார். அதை அவர்கள் ராக்கெட் என்று அழைத்தார்கள். அது ஒரு மணி நேரத்திற்கு 48 கிலோமீட்டர் வேகத்தை அடைந்தது. அந்த ராக்கெட் ரயில் உலகிற்கு நிரூபித்தது, ரயில் என்ற புதிய காலம் வந்துவிட்டது. ராக்கெட் ரயிலின் வெற்றி பிறகு உலகம் முழுவதும் ரயில் பாதைகள் அமைக்கத் தொடங்கின. நகரங்களை இணைத்தது. வணிகத்தை வேகப்படுத்தியது. மனிதர்களை தூர தூரம் பயணம் செய்ய கற்றுக் கொடுத்தது.
ரயில் பிறந்த சில ஆண்டுகளுக்குள் இங்கிலாந்து, அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனி எல்லா நாடுகளும் ரயில் வழிகளை அமைத்தன. குறுகிய காலத்தில் உலக வரைபடமே மாற்றமடைந்தது. இந்தியாவில் ரயிலின் வருகை 1853ஆம் ஆண்டு. மும்பையிலிருந்து தானே வரை 34 கிலோமீட்டர் தூரம். அதுதான் இந்தியாவின் முதல் ரயில் பயணம். அந்த ரயிலில் மூன்று என்ஜின்கள் இருந்தன: சுல்தான், சாகிப், சிந்து. இந்த பயணம் இந்தியாவின் போக்குவரத்தை மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒன்றாக இணைக்கும் புதிய வரலாற்றையும் தொடங்கியது. நீராவி என்ஜின்களிலிருந்து டீசல் என்ஜின்களுக்கு, பின்னர் மின்சார ரயில்களுக்கு, இப்போது மின்மின்னும் புல்லட் ரயில்களாக ரயிலின் பயணம் ஒரு தொழில்நுட்ப புரட்சி.
ரயில் டிராக், சமிக்ஞைகள், பிளாக்ஸ், பாலங்கள் ஒவ்வொரு மேம்பாடும் உலகத்தை இன்னும் நெருக்கமாக்கியது. ரயில் ஏன் இத்தனை முக்கியம்? அது மக்கள் கூட்டத்தை குறைந்த செலவில் பயணம் செய்ய உதவியது. உணவு, பொருட்கள், மருந்துகள் எல்லாம் விரைவாக சென்றடையச் செய்தது. நகரங்கள் வளர்ந்தன, வேலை வாய்ப்புகள் அதிகரித்தன. நாடுகளுக்குள் கலாசாரத்தை இணைத்து வைத்தது. ரயில் ஒரு போக்குவரத்து சாதனம் மட்டுமில்லை, சமூகத்தையே மாற்றிய ஒரு சக்தி. இன்று உலகின் அதிவேக ரயில்கள் 600 கிலோமீட்டருக்கும் மேல் வேகத்தில் பயணிக்கின்றன. ஜப்பான் ஷின்கன்சன், சீனாவின் மக்லெவ் ரயில், ஐரோப்பாவின் டிஜிவி இவை தொழில்நுட்பத்தின் உச்சம். தனிவழி சென்சார்கள், ஏஐ, தானியங்கி கதவுகள், மின்சார சக்தி. ரயில்கள் நாளுக்கு நாள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. ஒரு சாதாரண ஹவுட்டன் வழித்தடத்தில் குதிரை இழுக்கும் வண்டியிலிருந்து இன்று வானத்தில் பறக்கும் வேகத்தில் ஓடும் அதிவேக ரயில்களுக்கு ரயிலின் வளர்ச்சி மனிதனின் கனவையும் புத்திசாலித்தனத்தையும் முயற்சியையும் காட்டுகிறது. ரயில் ஒரு கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, அது மனித முன்னேற்றத்தின் ஓர் முடிவில்லா பயணம். இதுதான் ரயில் உருவான கதை. நாளை நீங்கள் ரயிலில் ஏறும்போது அது ஒரு எந்திரம் மட்டுமல்ல, வரலாற்றின் பக்கங்களில் பிறந்த ஒரு அதிசயம் என்பதை மறந்துவிடாதீர்கள். இந்த வீடியோவை பார்த்து முடித்தமைக்கு நன்றி. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன்.